Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் கோமதி குழலி ரெண்டு பேரும் பேங்க்ல இருந்து நகையை எடுத்துகிட்டு வரதுக்காக போயிருக்காங்க. நம்ம மயில் வந்து ரொம்ப பயத்திலேயே இருக்காங்க. எல்லா விஷயங்களும் தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு பதற்றத்தில் இருக்காங்க அப்படின்னு மீனாவும் ராஜியும் பேசிக்கிறாங்க. நேரடியாக போய் கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அம்மா ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு பொய்யா பொய்யா சொல்லிட்டு ரூம்குள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. ஏதோ ரொம்ப டென்ஷனாகவே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ராஜியும் மீனாவும் நல்லாவே நோட் பண்ணிடுறாங்க. இப்போ பேங்க்லேருந்து நகை எல்லாமே வருது. வந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம மயிலோட நகைகள் பர்டிகுலராக பெரிய பெரிய நகைகள் எல்லாமே வந்து நல்லாவே கருத்து இருக்குது. ஏன் இந்த நகையெல்லாம் கருத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது இது தங்கமே இல்லையே அப்படின்னு குழலி பட்டுட்டு போட்டு உடச்சிடுறாங்க. அப்போது இல்லை இல்லை இதெல்லாம் தங்கம் தான் அப்படின்னு மயில் சமாளிக்கிறாங்க. ஒருவேளை அவங்க குழலி அக்கா சொல்கிற மாதிரி இதெல்லாம் தங்கம் இல்லாமல் கவரிங்காக இருக்குமோ, அவங்க வீட்டில் ஏற்கனவே ஏதோ இப்போ குழப்பம் இருக்குது, அவங்க பேசுகிறதெல்லாம் எனக்கு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு ராஜியும் மீனாவும் பேசிக்கிறாங்க. அப்போது இல்லை இது தங்கம் தான் அப்படின்னு மயில் அடித்து சொல்லும்போது ஏன் கருத்து போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு, எங்கேயாவது தங்கம் கருத்து போகுமா அப்படின்னு குழலி கேட்குறாங்க. மயில் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக குழலி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் பொய் சொல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. கல்யாணத்தில் போட்ட நகை அத்தனையுமே வந்து கவரிங் தான் அப்படிங்கிற விஷயமும் இது மயிலுக்கும் தெரிஞ்சு தான் போட்டுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், டோட்டலாகவே குழப்பி விட்டுடுவாங்க குழலி. ஆனால் ராஜியும் மீனாவும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். இது தொடர்ந்து என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.